ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அம்மா சதாக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாச்சு. என்னென்ன சாப்பாடு அப்படின்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சாதனா வந்துட்டு குலோப்ஜான் வச்சிட்ருக்கா, ஸ்வீட்டு, அதுக்கப்புறம் சிப்ஸு, அதுக்கப்புறம் முருங்கைக்காய் கூட்டு, கேரட்டு பொரியல். கத்திரிக்காய் இதே மாதிரி செஞ்சுருந்தோம், எல்லாத்துக்கும் பிடிச்சிருந்துச்சு. சரி, அதனால் முருங்கைக்காய் செய்யலாம் அப்படின்ட்டு முருங்கைக்காய் பஜ்ஜி, அப்புறம் சௌ சௌ சாம்பார், ரசம், மோர் இன்னும் வரல. இது அப்பளம். விசாகன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு மறந்துடுவான் என்ன.
வணக்கம் வணக்கம். வாங்க வாங்க வாங்க. பாயாசம் அப்புறம் மாற்றிக்கலாம். மோரையும் குடிக்கணும் சாப்பிட்டுங்க.
பாயாசம்.
இல்லை, நமக்கு யார் சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எப்பவுமே நமக்கு சாப்பாடு போட்டுகிட்டே இருக்கிறாங்க. எப்படி மாசத்துல ஒரு நாள் நமக்காக சாப்பாடு போட்டுறாங்க. ஸோ அவங்க அம்மாவுக்கு இன்னைக்கு நினைவு நாள். அவங்க யார் நமக்கு சாப்பாடு போடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஐஸ்வர்யா சாய்ராம் தான் நமக்கு இன்னைக்கு சாப்பாடு போடுறாங்க. ஸோ ஐஸ்வர்யா அவங்க அம்மாவோட நினைவு நாள் இன்னைக்கு. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா சகுந்தலா. ஸோ அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி நம்ம அவங்களுக்காக வேண்டிக்குவோம். அதே மாதிரி நமக்கு தொடர்ந்து சாப்பாடுக்கு ஆதரவு கொடுக்குற ஐஸ்வர்யா சாய்ராமுக்காகவும் அவங்க குடும்பம் மென்மேலும் நல்லா இருக்கணும், எந்த நோய் நொடி இல்லாமல் சீரும் சிறப்புமா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க குடும்பத்துக்காக நம்ம ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம். ஏன்னா இது போல நமக்கு இன்னும் நிறையா செய்யணும். அவங்க நல்லா இருந்தாங்கன்னா நமக்கு நிறையா செய்வாங்க இல்லையா? ஸோ அதனால அவங்களுடைய நோய் நொடி இல்லாமல் அவங்க குடும்பத்துக்காக நம்ம ஆண்டவன்ட்ட ப்ரே பண்ணிக்குவோம். சத்தமா பாடுங்க எல்லாரும்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் திருவடி தொழுகின்றோம். தர்மமும் தழைத்திடவே சத்தியம் ஓங்கிடவே இருக்காது. அனைவரும் வாழ்ந்திடவே திருவடி தொழுகின்றோம், அன்போடு திருவடி தொழுகின்றோம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்களை மனமாற வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய எல்லோரும் அனைவரும் ஒன்று கூடி வாழ்த்துவோமாக. நன்றி, நன்றி, நன்றி. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே. அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. தந்தை முகம் தாய் முகம் கண்டறியோமே, மனசாந்தி தரும் இனிய சொல்லை கேட்டறியோமே. எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே, எங்களுக்கோர் அன்பு செய்ய யாரும் இல்லையே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா, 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 அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளைகள் போல் நல்லுறவாய் கூடி வாழுதே. பூனை நாயும் கிளியும் கூட மனிதர் மடியிலே பெற்ற பிள்ளைகள் போல் நல்லுறவாய் கூடி வாழுதே. ஈயரும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே, ஈயரும்பும் உன் படைப்பில் இனிமை காணுதே. இதை அறியாயோ முருகா, உன் கருணை இல்லையே. முருகா, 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 அம்மாவும் நீயே, அப்பாவும் நீயே, அன்புடனே ஆதரிக்கும் தெய்வமும் நீயே, அம்மாவும் நீயே. எங்களுக்கு உணவளிக்கும் அன்பு உள்ளங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்க வாழுங்கள். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். நன்றி, நன்றி. கைத்தட்டக்கூடாது.
ஆலிலையனும் தர்பசயனத்தினும் திருவரங்கத்தினும் நெடிய கடல் பாலாடையனும் பலமுறை முடிவினும் இருதய நடுவினும் பலகாலம் மலர்கின்ற தெய்வமே, யாழமிசையின் அமருமாதாகற்பை கொட்புகாதிருக்கவும் அருள் புரிகுவாய்.
உனக்கு இல்லை, உனக்கு வேணாம் மாமா.
வாழ்த்துகிறோம், வாழ்த்துகிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தி அடைய வாழ்த்துகிறோம். நன்றி.
எல்லாரும் திருப்தியாக சாப்பிடுங்க. வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்கோங்க. சாம்பார் இருக்குது, வத்த குழம்பு இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது.
ரொம்ப பிடிக்கும். ஏங்க போடான்னு சொல்லு. போடா. ஆய் மூஞ்சி.